السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு ஏராளமான குணாதிசயங்களை வழங்கியிருக்கின்றான். அதிலே நல்ல குணங்களும் இருக்கிறது, தீய குணங்களும் இருக்கிறது. நல்ல குணங்கள் நமக்கு இருக்கக்கூடிய தருணத்திலே அதற்குண்டான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதே சமயத்தில் தீய குணங்கள் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த தீய குணங்களிலிருந்து நாம் விலகி அதிலிருந்து இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடி அந்த குணத்தை அடியோடு நம்மிடத்திலிருந்து ஒதுக்கக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதற்குண்டான கூலியையும் நாளை மறுமையில அல்லாஹ்விடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி மனிதர்களுடைய பல தீய குணங்களாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீய குணத்தை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கிறான். ஆனால் அதிலிருந்து நாம் விலகி நல்ல குணம் கொண்டவளாக இருப்பது சால சிறந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு இந்த குணத்தை பற்றி ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, இந்த குணம் ஒரு சில நேரங்களில் உங்களில் இருக்கலாம், அது தப்பு கிடையாது. என்ன செய்றாங்க, இந்த தீய குணம் சம்பந்தமாக ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அது என்னது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு எழுபத்தி மூன்றாவது செய்தியாக. அதே மாதிரி முஸ்லிம்லையும் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன செய்தி? அதாவது ஒரு தீய குணம் அது உங்ககிட்ட அறவே இருக்கக்கூடாது, ஆனால் சில நேரங்களில் அந்த குணம் உங்களிடத்தில் இருக்கலாம், அது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, லா ஹசத இல்லா ஃபிஸ் அத்னைன், அதாவது இரண்டு விஷயத்தில் தவிர மற்ற எதிலும் நீங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமை பத்தி இங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ். பொறாமை என்பது ஒரு தீய குணம்தான். அந்த பொறாமை குணம் நம்மகிட்ட அறவே இருக்கக்கூடாது. ஆனால் அந்த பொறாமை இரண்டு விஷயங்களில் தவிர மற்ற எதிலையும் நீங்க பொறாமைப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது என்ன அந்த இரண்டு விஷயம்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரஜுலன் அத்தாஹுல்லாஹு மாலன் ஃபசுல்லித அலா ஹல்கதிஹி ஃபில் ஹக். ஒருவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செல்வத்தை வழங்கி இருக்கிறான். ஒருவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? அதிகமான செல்வத்தை வழங்கி இருக்கிறான். அந்த செல்வத்தை வைத்து அவர் என்ன செய்யறாருன்னா நல்வழியில் தன்னுடைய செல்வத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து நீங்க என்ன செய்யலாம்? பொறாமப்படலாம். இவருக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை மாதிரி நமக்கு அல்லாஹ் வழங்கி இருந்தான்னு சொன்னா நாமும் என்ன செய்யலாம்? ஏராளமான நல்ல காரியங்களுக்கு கொடுக்கலாமே என்று இப்படி நல்வழியில் செலவழிக்கக்கூடிய அந்த செல்வந்தரை பார்த்து நல்ல நோக்கத்தோடு என்ன செய்யலாம்? இந்த காரியத்துக்காக நீங்கள் பொறாமைப்படலாம் என்று ரசூலுல்லாஹ் முதல் காரியத்தை சொல்றாங்க. இன்னொரு காரியத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ ரஜுலுன் அதாஹுல்லாஹுல் ஹிக்மத ஃபஹுவ யக்லிய பிஹா வ யுஅல்லிமுஹா. ஒருவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா கல்வி ஞானத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான், நல்ல அறிவாற்றல் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அந்த அறிவாற்றலை வச்சு அவர் என்ன பண்றாரு? தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வி ஞானத்தை வைத்து நல்ல முறையில் தீர்ப்பு வழங்குகிறார். அதே மாதிரி மற்றவர்களுக்கு என்ன செய்கிறார்? நிறைய கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்து நீங்க என்ன செய்யலாம்? பொறாமப்படலாம். அல்லாஹ் நமக்கும் இந்த கல்வி ஞானத்தை தந்திருந்தா, இந்த மார்க்க அறிவை தந்திருந்தா, இந்த அறிவாற்றலை நமக்கும் தந்திருந்தா, இவரை மாதிரி நாம என்ன செய்யலாம்? நல்ல தீர்ப்பு வழங்கலாமே, நிறைய மக்களுக்கு எடுத்து சொல்றாரே, அதிகமான நன்மைகள் இவருக்கு கிடைக்கிறதே என்று இந்த விஷயத்தை பார்த்து என்ன செய்யலாம்? நீங்கள் பொறாமைப்படலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டை தவிர வேறு எதிலையும் என்ன செய்யக்கூடாது? பொறாமப்படக்கூடாது. ஆனால் மனிதனுடைய நிலை என்ன தெரியுமா? இந்த இரண்டை விட்டுட்டு மற்றது எல்லாத்திலும் என்ன செய்வான்? பொறாமப்படுவான். அடுத்தவன் முன்னேறினான்னு சொன்னா அவனுடைய முன்னேற்றத்தை பார்த்து உள்ளத்துல பொறாமப்படுவான். எந்த அளவுக்கு தன்னுடைய குடும்பத்திலேயே தன்னுடைய கூட பிறந்த அண்ணன் ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பான், அதை பார்த்து பொறாமப்படக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? எல்லா விஷயத்திலுமே பொறாமை குணம் என்பது ஒரு மோசமான குணம், அது நம்மிடத்தில் இருக்கவே கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புக்குரியவர்களே, சஹாபாக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன். நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்குடைய அந்த நல்ல விஷயத்தில் எப்படி ஆர்வப்பட்டார்கள், நமக்கும் இது மாதிரி நன்மையான காரியங்கள் செய்ய முடியலை என்று எப்படி வருத்தப்பட்டார் என்பதை ஒரு செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சில ஏழை முஹாஜிர்கள் வந்து என்ன செய்றாங்க? முறையிடுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், எங்களோடு வாழக்கூடிய செல்வ சீமான்கள் இருக்கிறார்கள். அந்த செல்வ சீமான்கள் சொர்க்கத்துடைய உயர் பதவியையும் சொர்க்கத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியத்தை எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அதை எங்களால் என்ன செய்ய முடியல, அடைய முடியலையே அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்னதுப்பா அது, என்ன சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், நாங்களும் தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை ஏராளமான நல்ல காரியங்களுக்கு வாரி வழங்குகிறார்கள், அடிமைகளை விடுதலை செய்கிறார்கள். அந்த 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 காரியத்தை எங்களால செய்ய முடியலையே என்று ஒரு வருத்தத்தோடு என்ன செய்றாங்க. ஒரு பொறாமை குணம் தானே இதுல காரணம். அவர்கள் செய்யக்கூடிய அந்த நன்மையை நம்மளால் செய்ய முடியலையே என்ற ஒரு எண்ணத்துல என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, சரி நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், ஒரு காரியத்தை ஒண்ணு சொல்லித்தரேன், நீங்க அதை செய்யும் பொழுது அந்த நன்மையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு காரியத்தை அந்த ஏழை முஹாஜிர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, நீங்க ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்பதை முப்பத்தி மூன்று தடவை நீங்க சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய அந்த அடிமையை விடுதலை செய்கிறார்களா இல்லையா, நல்ல காரியங்களுக்கு வாரி வழங்குகிறார்களா இல்லையா, அதை நீங்க அடைஞ்சிடலாம் அப்படின்னு செய்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஒரு நல்ல காரியத்தை அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியில நம்ம என்ன பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே, நல்ல விஷயத்தை பார்த்து என்ன செய்யலாம், நாம பொறாமப்படலாம். எப்படி பொறாமப்படணும்? நம்மளால இதை செய்ய முடியலையே, நம்மளால இந்த காரியத்தை, நல்ல காரியத்தை அடைய முடியலையே, நன்மையை அடைய முடியலையே என்ற ஒரு எண்ணத்தில் என்ன செய்யலாம், பொறாமப்படலாம். மற்ற எந்த விஷயத்துக்காகவும் நாம் என்ன செய்யக்கூடாது, பொறாமை பட்டுவிடக்கூடாது. திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல ஒரு துவா ஒண்ணு நமக்கு கற்றுத் தருகிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அந்த துவா நம்ம கேட்கணும். என்ன துவா? யா அல்லாஹ், இந்த பொறாமை குணம் இருக்கா இல்லையா, இந்த குரோத தன்மை, இந்த குரோதம், இந்த பொறாமை எங்களுடைய உள்ளத்துல குடிகொண்டு விடக்கூடாது, இதிலிருந்து எங்களை நீ காப்பாற்றியா அல்லாஹ் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு துவா நமக்கு கத்து தரான். ரப்பனா கஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜியல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். எங்கள் இறைவனே, எங்களையும் இறை நம்பிக்கை கொள்வதில் எங்களை முந்திக் கொண்ட எங்கள் சகோதரர்களையும் நீ மன்னிப்பாயாக. இறை நம்பிக்கை கொண்டோர் மீது எங்கள் உள்ளங்களில் குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே. எங்கள் இறைவனே, நீயே கருணை உள்ளவன், நீயே நிகரிலா அன்பாளன். இந்த அளவுக்கு துவா பத்திலா இறை நம்பிக்கை கொண்டோர் மீது, மூமினான ஆண்கள் பெண்கள் மீது நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது, குரோதம் பாராட்டி விடக்கூடாது, பொறாமை கொண்டு விடக்கூடாது. இந்த விஷயத்திலிருந்து எங்களை நீ காப்பாத்தியா அல்லாஹ் என்ற துவாவை அல்லாஹ் என்ன செய்றான்? திருமறை குர்ஆன்ல நமக்கு கற்றுத் தருகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, பொறாமை குணத்திலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக இருக்கணும். அதே மாதிரி ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், சூரத்துல் ஃபலக்ல ஓதுறோமா இல்லையா? ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், இறைவா பொறாமை கொள்ளும் பொழுது பொறாமைக்காரனின் அந்த தீங்கை விட்டும் உன்னிடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். இதுவும் துவாதான். அப்ப பொறாமை குணம் என்பது ஒரு மோசமான குணம். அதிலிருந்து நாம் என்ன செய்யணும்? விலகி இருக்க வேண்டும். நல்ல விஷயத்தை பார்த்து என்ன செய்யலாம்? இவர் நல்ல பயான் பண்றாரு, இவர் நல்ல மக்களுக்கு எடுத்து சொல்றாரு, நிறைய மக்கள் இதனால் கேட்கிறாரு, நம்மளால அதனால கேட்க முடியலையே. நமக்கு மார்க்கத்தை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், நமக்கு அல்லாஹ் இந்த கல்வி ஞானத்தை கற்றுக்கொண்ட தந்தான் என்று சொன்னால் நாமும் இதே மாதிரி என்ன செய்யலாம், செய்யலாமே என்று அப்படி பொறாமப்படலாம். அதே மாதிரி நல்ல விஷயங்களுக்கு அள்ளி கொடுக்கிறாரு, இவருக்கு கொடுத்த செல்வத்தை மாதிரி அல்லாஹ் நமக்கு தந்திருந்தான் சொன்னா நாமும் என்ன செய்யலாம்? பள்ளி வாசலுக்கு, ஏழைகளுக்கு, நாடோடிகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு அள்ளி கொடுக்கலாமே என்ற எண்ணம் கொண்டு என்ன செய்யலாம்? பொறாமைப்படலாம் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அன்புக்குரியவர்கள், இதை நாம் விளங்கிக் கொண்டு இந்த பொறாமை என்ற குணம் வேற எந்த ஒரு காரியத்தையும் பட்டுவிடக்கூடாது. நீங்க உங்களுக்கு தெரியும், முதல் கொலை நடந்தது. முதல் கொலை யார் பண்ணா? முதல் கொலை ஆதம் நபியுடைய மகன்கள், ரெண்டு மகன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆதமுடைய அந்த பிள்ளைகள் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் குர்ஆன்ல பேசுறான். சூரத்துல் மாயிதால இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து ஒரு மூணு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபியே, ஆதமுடைய மகன்கள் செய்தி குறித்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறான். ஆதமுடைய இரு மகன்களின் உண்மை செய்தியை அவர்களுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்வீராக அப்படிங்கிற அல்லாஹ். என்ன செய்தி? அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? இறைவனுக்கு நெருக்கமான ஒரு காரியத்தை செய்தார்கள், ஒரு இறை வணக்கத்தை செய்தார்கள். ரெண்டு பேருமே செஞ்சாங்க. ரெண்டு பேர்ல ஒரு ஆள்கிட்ட தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு ஒருவரிடமிருந்து அல்லாஹ் அந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டான், ஒருவர்கிட்ட எல்லாம் ஏத்துக்கிடல. இதை ஏத்துக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு? ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த தன்னுடைய சகோதரனை என்ன செய்யறாரு? கொலை பண்றாரு. அப்ப அந்த சகோதரன், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த சகோதரன் சொல்றாரு, நீ என்னை நோக்கி கையை நீட்டினால் நான் உன்னை நோக்கி என்ன செய்ய மாட்டேன், கையை நீட்ட மாட்டேன். என்ன நீ கொலை செஞ்சேன்னு சொன்னா என் பாவத்தோட சேர்த்து உன் பாவத்தை நீ செஞ்சுக்குவ, அள்ளிக்குவ, நீ அநியாயக்காரர்கள் ஒருவரா ஆயிடுவ அப்படின்னு சொல்றாரு. கொலையும் பண்றாரு. கொலை பண்றது என்ன காரணம் தெரியுமா? பொறாமை குணம் தான் காரணம். இந்த உலகத்தில் நடந்த முதல் கொலை எதுக்குனால தான்? பொறாமனால தான். என்னை விட்டுட்டு அவனுடைய அமல் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற ஒரு பொறாமை குணம் தான் உலகத்தில் நடந்த முதல் கொலைக்கு காரணம். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவன் நஷ்டமடைந்த ஒருவனா இருக்கிறான், அவன் நரகத்துக்கு தான் போவான் என்பதை அல்லாஹ் இந்த வசனங்களை சொல்லி காட்டுறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொறாமை குணம் என்பது மோசமான குணம். இதிலிருந்து நாம் தவிர்ந்து கொண்டு நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களாக, குரோதம் பாராட்டவர்களாக, பொறாமை கொள்ளாதவர்களாக வாழக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.